ஓம் நம சிவாய. தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதம் ஐந்தாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய தினம் முழுக்கவும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணி நட்சத்திரம் நிறைந்த நன்னாளாய் இந்நாள் அமைகின்றது. இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் அஸ்த நட்சத்திரக்காரர்கள் கன்னிராசியைச் சேர்ந்தவர்கள். அதாவது கன்னி ராசியில் பிறந்த அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம நாள். ஆக கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிறது நல்லது. நண்பர்களே, இன்றைய தினம் நலம் பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி, மகம் மற்றும் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் கொஞ்சம் பா ஒரு நல்ல யோக நாளாய் அமைகின்றது. கொஞ்சம் பார்த்து செயல்பட்டீங்கன்னா அழகாக வெற்றிகளை எட்டிக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். சரிங்களா? இன்றைய தினம் கவனமாய் இருக்க வேண்டிய ராசிநேயர்கள் கன்னி மற்றும் விருச்சகத்தை சார்ந்தவர்கள். இவர்கள் சற்று எதிலும் நிதானத்தன்மையை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். சரிங்களா? இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது இன்றைய நாள் சுக்கிரனுடைய நாளில் சுக்கிரனுடைய நட்சத்திரம், அதாவது வெள்ளிக்கிழமையில வெள்ளிக்கிழமை சுக்கிரனுடையது, பரணி நட்சத்திரமும் சுக்கிரனுடையது, அது ரெண்டும் ஒன்றா சேர்ந்து வருகின்ற நாள். ஆக இன்றைய தினம் வந்து ஒரு ஆடை ஆபரணங்கள் வாங்கி சேமிக்கிறதுக்கோ இல்லை புதிதாக வங்கி கணக்கு எண் தொடங்கி அதில் பணத்தை சேமிக்கிறதுக்கோ, ஆக மொத்தத்தில் ஒரு பொருள், பணம், ஆடை ஆபரணங்கள் சேமிப்பதற்கு, அதை ஆரம்பிப்பதற்கு இந்த நாள் சிறப்பான நாள், பயன்படுத்திக்கிடுங்க. சரிங்களா நண்பர்களே? நம்ம தொடர்ந்து இருபத்தி ஏழு நட்சத்திர நண்பர்களுக்கும் எப்படி அமைகின்றது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். மேஷம், மேசம் தன்னை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் இனிய நாளாய் அமைகின்றது. கூட்டு தொழில், கூட்டு வியாபாரத்தில் நல்ல ஏற்றமும் தொழில் சார்ந்த நல்ல மதிப்பு மரியாதையும் கொடுக்கக்கூடிய நாள். உங்களுடைய பேச்சுக்கு நல்ல மரியும் மரியாதையும் மதிப்பும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு கொஞ்சம் தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ளும் அமைப்பு உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் பரணி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு, பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் சொல்கிற அளவுக்கு பெரிதாக ஏற்றம் இல்லை. எதை தொட்டாலும் அலைச்சல்களும் உத்தியோக நிமித்தமாக கொஞ்சம் பின்னடைவுகளையும் ஏற்படுத்துகின்ற நாள். ஒரு சிலருக்கு பிடிக்காத இடங்களுக்கு இடமாற்றங்கள் கூட ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஆக உத்தியோகத்தில் கொஞ்சம் கவனித்து இருக்க வேண்டிய வேண்டியது ரொம்ப அவசியமானது. தகப்பனாரின் உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவு ஏற்படும், பார்த்திருந்துக்கிடணும். சரிங்களா? கிருத்திகை, அதாவது மேஷம் மற்றும் ரிஷபத்தை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வருமான ஓட்டம் சற்று சிறப்பாய் அமைகின்ற நாள். நீண்ட நாளாக இருந்த அந்த கடன் தொந்தரவு குறைகின்ற நாள். திடீர்னு உங்களுடைய கடன் தொந்தரவுகள்லையோ அல்லது நோய் தொந்தரவுகள்லையோ ஒரு மிராக்கள் மாதிரி ஏற்பட்டு சின்னதாக ஒரு நன்மையை நோக்கி நகரும். அதாவது நோய் இருக்குன்னா நோயின் வீரியம் குறையும், கடன் இருக்குன்னா அந்த கடனை அடைக்கிற அளவுக்கு திடீர்னு ஏதாவது ஒரு வழி கிடைக்கக்கூடிய நாள் இந்த நாள். ஆக பயன்படுத்திக்கிடுங்க, நன்மை உண்டு. சரிங்களா? ரோகிணி, ரோகிணி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு வருமான ஓட்டம் மிக சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி மேலோங்கக்கூடிய அற்புதமான தினமாக அமைகின்றது. நோயின் தொந்தரவுகள் மிக மிக கடுமையான அமைப்புகளிலிருந்து குறைகின்ற ஒரு நல்ல ஏற்றமான நாளாகவும், பிரச்சனைகள்லேருந்து படிப்படியாக வெளில வர்றதுக்கான சில வழிவகைகள் உடல் நிலையிலும் பண விஷயத்திலையும் வெளில வர்றதுக்கான அமைப்புகள் மிக சீரும் சிறப்புமாக இன்றைய தினத்தில் அமைகின்றது.
மிருகசீரிடம் ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எடுத்தோம் கவிழ்த்தோம் எதையும் செய்யக்கூடாதுங்க. பெண்கள் விஷயங்களில் அல்லது பெண்கள் ஆண்கள் விஷயங்களில் எதிர்பாலினத்தவர் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சற்று கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய நாள். கொஞ்சம் ரொம்ப ஜாலியாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு பிறர் முகம் சுளிக்கும்படி நடந்துக்கிடுவீங்க. அதனால் உறவுகளுக்கு இடையில பெயர் கெடுவதற்கான வாய்ப்பு அதிகம். சற்று கவனிச்சிருந்துக்கணும். பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்க வேண்டாம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. திருவாதிரை திருவாதிரை நட்சத்திர நண்பர்களை பொறுத்த மட்டிலும் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற நாள். கணவன் மனைவிக்கு இடையில் இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் விலகுகின்ற நாள். திடீர்னு ஒரு சில பண வரவுகள் ஒரு சிலருக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. உங்களை நீங்களே இன்னைக்கு ரசிக்கக்கூடிய நாளாகவும் நல்ல மனிதர்களினுடைய தொடர்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு அமையப்பெறுகின்றது. புனர்பூசம் புனர்பூச நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் மிதுனம் மற்றும் கடகத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையில கொஞ்சம் புரிதல் குறையும். அந்த புரிதல் குறைவதனால் சில சில தொந்தரவுகள் ஏற்படும். ஒரு சிலருக்கு செலவுகள் அதிகரிப்பது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைகின்றது. உங்கள் வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலையில கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடணும், சரிங்களா? அது ரொம்ப முக்கியமான ஒன்று, சரிங்களா? அதை மட்டும் பார்த்து இருந்துக்கிட்டீங்கன்னா போதுமானது. கடகம் கடகத்தை சார்ந்த பூச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகளில் நல்ல முன்னேற்றம், தொழில் சார்ந்து நல்ல வளர்ச்சி, பொருளாதார ஏற்றத்தை கொடுக்கின்ற நாள். கடுமையான உடல் உழைப்பை போடக்கூடிய வேலையில கூட இன்னைக்கு பெருசாக அலுப்பு தெரியாமல், அதாவது டிஸ்டர்ப் ஆகாமல் அழகாக ஒரு ஃப்ளோவாக வேலை குயிக்காக முடிஞ்சிடும். நாளைக்கு சட்டுன்னு போன மாதிரி இருக்கும். எப்படி போச்சுன்னே தெரியல, அதுக்குள்ளே வேலை செஞ்சு முடிச்சிட்டோமா அப்படின்னு உங்களுக்கு நீங்களே ஒரு மகிழ்ச்சி பெறுகின்ற ஒரு அற்புதமான நாள். உத்தியோகத்திலும் நல்ல ஏற்றம் இன்றைய தினம் உண்டு. ஆயில்யம் ஆயில்ய நட்சத்திரத்தை நண்பர்களை பொறுத்த மட்டும் ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கணும். அதிக செலவுகளையோ அல்லது மருத்துவ செலவுகளையோ ஏற்படுத்துறது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைகின்றது. உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. தொழில் பொருளாதார ரீதியாக இருந்த அந்த நெருக்கடிகளை குறைக்கின்ற நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. அந்த வகையில் இந்த நாள் சிறப்பான நாள், சரிங்களா? அது ஓரளவு நன்றாகவே ஓடிவிடும். சிம்மம் சிம்ம ராசிதனை சார்ந்த மகம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு காதல் வெற்றி பெறுகின்ற நாள். உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சியை கண்டு நல்ல மேன்மை உறுகின்ற நாள். புத்திரபாக்கியம் சார்ந்த ஒரு நற்செய்தி கிடைக்கின்ற நாள். உங்களுடைய நீண்ட நாள் முயற்சிகள் கூட வெற்றி பெறுகின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் புத்திரபாக்கியத்திற்கு ஒரு நல்ல உகந்த தினமாக இந்த தினம் அமைகின்றது. பூரம் பூர நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டும் லாபம் லாபம் லாபம், எதை எடுத்தாலும் ஒரு லாபம் நோக்கியே பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அதனால கூட இருக்கிறவங்க ஏன்டா நம்ம உறவு நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்போட உனக்கு லாபம் தான் முக்கியமா, உனக்கு தொழில் தான் முக்கியம் அப்படின்னு உறவுகளில் சிக்கலை ஏற்படுத்தி லாபம் லாபம்னு ஒரு என்ன சொல் பணம் சார்ந்த மணி மைண்டடாக இன்னைக்கு போயிடுவீங்க. அதனால கொஞ்சம் உறவுகளோடு கசப்புகளை ஏற்படுத்தி கொள்வீர்கள். அதில் கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிட வேண்டியது அவசியமானது. ஏன்னா எடுத்தம் கழுத்தம்னு இன்னைக்கு எதுவும் பேசி விட்டுறாதீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு மனசு வந்து ஒரு ஜாலியாக இருக்கும், கொஞ்சம் லேசினஸாக இருக்கும். அதனால் வேலை செய்கிற இடங்கள்ல கொஞ்சம் முழுமையாக கவனத்தோடு வேலை செய்ய மாட்டீங்க. அதனால் தொந்தரவு ஏற்படும், பார்த்துருந்துக்கிடணும், சரிங்களா? அதே போல் உத்திரம் இவங்க சிம்மம் மற்றும் கன்னியை சார்ந்த உத்தர நட்சத்திரத்து நண்பர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். தொழில் ரீதியாக ஒரு அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் வளர்ச்சி பெறுவது மாதிரியான நாள். பொருளாதாரம் சார்ந்து எந்த விதமான கவலையும் தேவையில்லை. ஒரு பண நடமாட்டம் கையில் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. கொஞ்சம் வசதியாகவே இருப்பீங்க, கவலைப்படாதீங்க, சரிங்களா? அதே போல் இவங்க அஸ்தம் அஸ்த நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு பொன்பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரணங்களுடைய சேர்க்கைக்கு மிக மிக சிறப்பான நாள். தொழில் சார்ந்து புதிய முதலீடுகள் போட்டு அந்த முதலீடுகளிலிருந்து நல்ல வருமானத்தை ஈட்டக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. வாழ்க்கை துணையின் வழியிலிருந்து சில நல்ல தரமிக்க சம்பவங்கள்னு சொல்லக்கூடிய அவங்க மூலயமா உதவி கிடைக்கிறது, அவங்க மூலயமா நல்ல ஒரு மாரல் சப்போர்ட் கிடைக்கிறது, வாழ்க்கை துணை ஒரு நல்ல ரோல் பண்ணுவாங்க இன்னைக்கு, சரிங்களா? அந்த விதத்தில் சிறப்பு. படிப்பிலும் நல்ல சிறந்து விளங்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை, சரிங்களா? சித்திரை கன்னி மற்றும் துலாமை சார்ந்த சித்திர நட்சத்திரத்து நண்பர்களுக்கு வீண் முயற்சிகளை எடுத்து தேவையில்லாத பொருளாதார நெருக்கடிகளை ஏற்படுத்துவீர்கள். உடல் நிலையில கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அலைச்சல்கள் சற்று அதிகரிக்கக்கூடிய நாள். ஒரு சிலர் சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை, சட்ட விரோதமான வருமானத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த நாள் சின்ன சின்ன பின்னடைவான அமைப்புகளை ஏற்படுத்தக்கூடியதாக அமைகின்றது. சற்றே பார்த்திருந்து கொள்ள வேண்டியது அவசியம், சரிங்களா? துலாம் துலாமை சார்ந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள், சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய முயற்சிகளால் சில வெற்றிகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் எந்த ஒரு வெற்றியையும் சற்று நீங்கள் போராடியே அடைவது மாதிரியாக இருக்கும். பயணங்கள் மேற்கொள்வதற்கும் புதிய விஷயங்களில் ஒரு புதிய சில விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கும் நல்ல ஏற்றம். நீங்கள் என்ன தொழிலில் இருக்கீங்களோ அந்த தொழில் சார்ந்து சில புதிய புதிய விஷயங்களை இன்றைக்கி நீங்கள் கற்றுக்கிடுவீங்க. அந்த மாதிரியான ஒரு தினம். அதிக முயற்சியும் சின்ன சின்ன வெற்றிகளையும் பெறுகின்ற நாள் இந்த நாள். ஏதேனும் பொருளை நீண்ட நாளாக விற்கணும்னு முயற்சி செய்கிறீங்கன்னா இன்றைய தினம் முயற்சி செய்யுங்க, நல்லபடியாக அது முடிஞ்சிடும், சரிங்களா? விசாகம், இவங்க துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்த விசாக நட்சத்திரத்து நண்பர்களுக்கு முயற்சிகளில் வெற்றி பெறுகின்ற நாள். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சில பெண்களினுடைய உதவிகள், பெண் நண்பர்களினுடைய உதவிகள் கிடைக்கக்கூடிய தினமாக அமைகின்றது. பெண்கள் வழியிலிருந்து நீங்கள் என்ன உதவி எதிர்பார்க்குறீங்களோ அது இன்னைக்கு கிடைக்கிறதுக்கான அமைப்பு உங்களுக்கு சாத்தியக்கூறுகள் அதிகரிக்கின்ற நாள். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, சிறுதூர பயணங்கள், பிடித்த இடத்திற்கு பயணங்கள் செய்து வருவது இந்த மாதிரியான தினமாக இன்றைய தினம் அமைகின்றது. ஆக மொத்தத்தில் ஜாலியாக இருப்பீங்க, சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு நாள் இந்த நாள். அதே போல் அனுஷம் விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள் இன்றைக்கி கொஞ்சம் படபடன்னு பேசுகிறீங்க, கொஞ்சம் எதிர்க்கு இருக்கிறது யார் என்னென்னு மதிப்பு மரியாதை தெரியாமல் கொஞ்சம் ஜாலியாக பேசிடுறது, ஏதோ ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிற மாதிரி. அதனால் சில உயர்ந்த உறவுகளை நீங்கள் பகச்சிக்க வேண்டியது இருக்கும். நாவடக்கம் மிக அவசியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுங்க. இன்றைக்கி வருமானம் வரும், ஆனால் அதை தக்க வைக்க முடியாத அளவுக்கு அதிகரிக்கக்கூடிய செலவுகளால் இன்றைய தினம் பண வரவை முழுக்கவும் பண செலவாக மாற்றி விடுகின்ற நாள். கொஞ்சம் கூடுமான வரையிலும் ஒரு சிக்கனப்படுத்தி ஒரு குறிப்பிட்ட தொகையாவது ஷுவராக சேவ் பண்ணிடணும் அப்படிங்கிறதுல ஒரு உறுதி பூண்டு இருப்பது மிக மிக அவசியமானது.
கேட்டை. கேட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் வந்து நல்ல ஏற்றங்களை பெறக்கூடிய ஒரு அதி உன்னதமான தினம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தொட்டதெல்லாம் நல்ல மென்மேலும் மேன்மைகளை வழங்கக்கூடிய அமைப்புகளில் உங்களுக்கு உண்டு. கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல வருமானம் உண்டு, குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி உண்டு. அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு வருமான ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய நாளாகவே இந்த நாள் கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு அமைகின்றது. தனுசு. தனுசு ராசிதனை சார்ந்த மூல நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். எதிலும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ஆடம்பர வாழ்க்கை இன்றைய தினம் பெறுவீர்கள். கொஞ்சம் சொகுசாக இருக்கிறது மாதிரியான நாள். ஒரு சிலருக்கு பண வரவுகள், பழைய பெண்டிங் பேமெண்ட்லாம் இன்றைய தினம் டக்குன்னு வந்து சேரக்கூடிய நாளாய் அமைகின்றது. அதேபோல் பூராடம். பூராட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு கடன் தொந்தரவும் உடல் சார்ந்த நெருக்கடிகளையும் ஏற்படுத்துகின்ற நாள். குழந்தைகளும் வயதானவர்களும் ஹெல்த்தில் கவனமாக இருங்க. பருவ வயதில் இருக்கிறவங்க அளவுக்கு அதிகமாக கடன் வாங்கி ஆடம்பரமாக எதையும் பண்ணுறதை பண்ணிடாதீங்க. இன்னைக்கு ஜாலியாக இருக்கேன் ஜாலியாக இருக்குன்னு சில விஷயங்களில் பொறுப்பாக செய்யாமல் பேரை கெடுத்துக்கிடுவீங்க, பார்த்துருந்துக்கிடணும். சரிங்களா? ஏன்னா அது ரொம்ப முக்கியமானது பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினத்தை பொறுத்த மட்டிலும். உத்திராடம். உத்திராட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு மகரம் மற்றும் தனுசை சார்ந்தவர்கள் விரய செலவுகள் அதிகரித்தாலும் சுப விரயங்களாக அதிகரிக்கின்ற நாள். தொலைதூர பயணங்கள் செய்கின்ற நாள். மனதுக்கு பிடிச்ச விஷயங்களுக்காக செலவு செய்யக்கூடிய தினம் இன்றைய தினம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய புதிய நல்ல விஷயங்கள்லாம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கற்பனையான கவிதைகள், இந்த மாதிரியான ஒரு கலைத்துறை சார்ந்திருப்பவர்களுக்கு நல்ல வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாள் இந்த நாள். செலவுகள் சுப செலவுகள். சரிங்களா? திருவோணம். திருவோண நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வெளியூர் பயணங்கள் செய்வது, தொழில் பொருளாதாரம் சார்ந்து நல்ல ஏற்றத்தை பெறுவது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தில் ஏற்கனவே வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற இடங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமான ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாளாகவும், வெளியூர் வேலைவாய்ப்பு வெளியூர் பயணங்கள் செய்வதற்கு சிறந்த நாளாகவும் இன்றைய தினம் அமைகின்றது. அவிட்டம். அவிட்ட நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எடுத்தோம் கவித்தோம் எதையாவது ஒன்று பண்ணிட்டு அது அப்படி வந்திருக்கும் இப்படி வந்திருக்குன்னு வியாக்கியானத்தை நன்றாக பேசுவீர்கள். இந்த வியாக்கியானம் பேசுகிறத கொஞ்சம் குறைச்சி அமைச்சிக்கிறது உங்களுக்கு மிக மிக மேன்மை. ஏன்னா தொட்ட காரியம் அனைத்திலும் இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவிட்ட நட்சத்திரக்காரங்க சின்ன சின்ன சிக்கல்களை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். அது மகரமாக இருந்தாலும் சரி, கும்பமாக இருந்தாலும் சரி. ஆக தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத விஷயங்களை தலையிடுறது, இவற்றை தவிர்ப்பது சிறப்பு. சதயம். சதய நட்சத்திரக்காரங்களுக்கு one of the best day அப்படின்னு நான் சொல்லுவேன். நல்ல வருமான ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாள். தொழில் வியாபாரம் சார்ந்து இருந்து வந்த மிக கடுமையான நெருக்கடிகள் சற்று குறையக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் கடன் தொந்தரவுகள்லாம் சற்றே குறைந்த வண்ணம் காணக்கூடிய அற்புதமான நாள் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு. பூரட்டாதி. பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களை பொறுத்த மட்டிலும் புதிய வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கின்ற நாள். தொலைதூர இடங்களில் கொஞ்சம் வெளியூர் அமைப்புகளில் வேலை வாய்ப்புகளை தேடிக்கிறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி டக்கு டக்குன்னு வேலை வாய்ப்புகள் அமையக்கூடிய தினமாக இன்றைய தினம் அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் தொழில் பொருளாதாரம் இவற்றை சார்ந்து நல்ல ஏற்றங்களை எல்லாம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான தினமாகவே இன்றைய தினம் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் ஒரு ஒரு ஏதேனும் ஒரு புதிய விஷயத்தை முயற்சி செய்கிறீங்கன்னு வச்சுக்கல, அந்த விஷயங்கள் மூலமாக சில நன்மை, அது பிற சில நன் நண்பர்களினுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பெண்களுக்கு ஆடை ஆபரணங்கள் சார்ந்த நன்மைகள் உண்டு. புரட்டாதி புரட்டாதி நட்சத்திரத்து நண்பர்கள் கும்பம் மற்றும் மீனத்தை சார்ந்தவர்களுக்கு உடல்நிலையில் கொஞ்சம் கவனிச்சிருந்துக்கணும். தொழில் பொருளாதாரத்தை பொறுத்த மட்டும் வருமானம் வர்றது அது இதெல்லாம் ஓகே, ஆனால் அன்னெசரியான சில செலவுகளையும் உடல்நிலை தொந்தரவுகளையும் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு அதிகம், பார்த்திருந்து கொள்ள வேண்டியது அவசியம். சரிங்களா? உத்திரட்டாதி மீனராசியை சார்ந்த உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நல்ல வருமான ஓட்டத்தையும் பொருளாதார ஏற்றத்தையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாள். சுப நிகழ்வுகள் பேசி முடிக்கப்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஆரோக்கியத்தில் இருந்து வந்த கடுமையான பிரச்சனைகள்லாம் குறையக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. ரேவதி ரேவதி நட்சத்திரத்து நண்பர்கள் தன்னை பொறுத்த மட்டிலும் எடுத்தோம் கவிழ்த்தோம்னு எதையாச்சும் ஒன்று பண்ணிட்டு அதனால் கொஞ்சம் திரு திருன்னு முழிக்க வேண்டிய சில சூழ்நிலைகளுக்கு நீங்கள் தள்ளப்படுறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். அதனால் கொஞ்சம் ரேவதி நட்சத்திரக்காரங்க என்ன விஷயம் செஞ்சாலும் அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. தொழில் பொருளாதார ரீதியாக சின்ன சின்ன நெருக்கடிகளை ஏற்படுத்தி கொள்வீர்கள். அளவுக்கு அதிகமான முதலீடுகளை தொழிலை போட்டு அப்புறம் தலையை பிச்சுக்க வேண்டாம் வரலையேன்ட்டு பார்த்து இருந்துக்கிறது நல்லது. சின்னதாக வேலை பாருங்கள். உடல்நிலையில் கொஞ்சம் கவனிச்சிருங்க. பெண்கள் விஷயங்களில் கொஞ்சம் கவனிச்சிருங்க. இதை தான் நீங்கள் பார்த்துக்க வேண்டியது மிக மிக முக்கியமானது. அன்பு நண்பர்களே, இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களுக்குமான பலாபலன்கள் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.